விஷயங்களை சில விஷயங்களை பயிரும் அது கஷ்டமாக இருக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக அவருக்கு எனக்கு நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகர் இவரை தேடிக்கும் சென்னைக்கு வந்து அவருடைய நண்பராயிட்டு அத்தகைய கொடுக்கணும் எனக்கு அவருக்கு எனக்கு வருது ஐயோ ஏற்றாரு பார் நீ போயிட்டு நான் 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 போயிட்டு அப்படின்னுவார் அது கஷ்டம் நான் கஷ்டமாக நான் சில போயிட்டேன் போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போய் ரெண்டு ஒன்று ஒரு போலக்கு தட்டி கொடுத்துருக்காரு ஒரு சிலருக்கு தண்ணி அவர் வாயில் விட்டு போயிட்டேன் அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வரேன் மயானத்தில் யாராவது அவர் சொன்ன வார்த்தை நீ நான் போனோம் நீ தூக்குவ நீ போன நான் சொன்னேன் சொன்ன தள்ளி தள்ளிவிட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன் தள்ளிவிட்டேன் நண்பனாக എനിക്ക് എപ്പോഴും എനിക്കത് അത് ഒരു സിപ്പും വയ അല്ല അത് എനിക്ക് അത് അഴുകിയ സിപ്പും അവരുടെ ഒരെയും നാം പഠിക്കാതെ ഓരോരു പഠിച്ചിരിക്കും എന്തെയും മാറി ഉന്ന കൈവിടമാണ് കൈവിടമാണ് அந்த நட்பு நட்புக்கிறாலும் கஷ்டம் மீடியாவில் பேசும்போது கஷ்டம் ஏன்னா ஆளை சொல்லிடும் அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டு அழகு நான் உள்ளேதான் வச்சுக்க முடியும் மிகப்பெரிய கே பாலசந்தரனுக்கு இணையாக இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியும் அந்த பேரை கேட்டவுண்டே தமிழ் தலைவந்து நிற்கிற மாதிரி கொள்ளை கடிச்சுக்கிட்டு நேரத்தை கடிச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாக மயம் அது எனக்கு கிடைக்க கஷ்டம் ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன் கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார் இல்லைன்னா அவர் தான் இருந்தேன் எனக்கு என் கடைசி காலத்தை மறுத்தி வைக்க வேண்டிய பாலசுந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இருந்தால் மிகச் சிறப்பாக செய்வார் தமிழ் துறையுடைய ஒரு மிகப்பெரிய அறிவாளி அறிவு ஜீவன் ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார் எவ்ரி திங் அப்படி ஏற்பட்ட ஒரு சினிமா திரைப்பட மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது அவருடைய நினைவு நாட்களுக்கு முன்பு போகலாமா பயணாமா போனோம் அவர் அழகு குறைச்சோம் அவ்வளோ யோசித்த என் நண்பன் மோர் த டைரக்டர் அவர் கூட இருப்பார் எந்த நிமிடத்திலையும் என்னை கைவிட மாட்டார் அவர் இதை இருப்பார் பாரதி என்ன இன்னைக்கு சொன்ன மாதிரியே பேசியே ஹோல் துறையுலருமே சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் இல்லாமல் இண்டஸ்ட்ரி சுட் பிள்ளை அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும் எல்லா சிஷியங்கிற்காங்க எல்லா இருக்காங்க அவர் நிறைய சிஷியம் ஆனால் பயப்படுவாங்க கையை கட்டி அந்த பல்ல கழிச்சு ஒன்று வைக்கும் அவ்வளோ பயப்படுவாங்க அப்படியே பயப்பட வைக்க ஓ இன்னி வந்து நின்று பாரியாடணும் அதே மாதிரி நான் அனுபவம் இங்கே வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமானவன் அப்படி பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு காணாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது மறக்க முடியாத முடியாதான் சுத்தமானவர் தெளிவானவர் அது சொல்ல முடியாது தெளிவுகளும் அப்படி ஒரு ஆனால் பார்க்கவே முடியாது அவர் என்னை வா உன்னை எப்படி நான் கைவிடுவோம் நிறைய கஷ்டம் அந்த நினைவு நாளை நல்ல நிறையா ஓரளவுக்கு இருக்கு

එම අරබ බ ැීැී ස ප සතම්ේනීපරී අද සිලා අවර පාක ලූගොන්න இப்போ பார்த்து நீர்க்குமின்னு ஒரு படம் பார்த்து பார்க்க வந்து அவனுக்கு ரொம்ப நட்பாயிடுச்சேன் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் அழிச்சாச்சே இல்லை நான் என்ன ஃபங்க்ஷனாக இருக்குதுங்களா முதல் என்ன கூடுவார் அதுக்கப்புறமா கூப்பிட்டு அவர் என்ன சொல்கிறதுக்கு தெரியல ஸ்டெப் எடுத்து அவருடைய பெயரை நினைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும் அவருக்கு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில் ஸ்டாலின் நினச்சா உதயநீதிபதி ஸ்டாலின் திருவிழத்தை யாருக்கும் செய்வதில்லை ஊ திரு அவருக்கு செய்கிற து இன்னும் கடலூர் வருஷங்கள் இப்போல்ல தலைமுறைக்கு பேசுகிறாங்க கஷ்டமாக இருக்கு வார்த்தைக்கு வரமா சில வார்த்தைக்கு வசப்படவில்லை என்ன கொஞ்சம் பக்கத்தில் துக்கான பேருக்கு ஆலர்பட் டேர்னிங்கில் ஆலோர்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து தேங்க் பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம் அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்திரவர்களுடைய திருவுருவச் சிலையை அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க டைரக்டர் சரண் வந்திருக்காரு எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லோரும் வந்து வைக்கிற ரிக்வஸ்ட்டு தயவு செய்து பாலச்சந்திரைய சிலையும் அங்கே வைக்கிற போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அதை தான் பாரதிராஜ சார் அவர்கள் உங்கள் கிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க பாலசிந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை ஆள்வப்பட்ட இடத்தை கிடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒரு மாதிரி தேவகசூரி அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்க ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும் அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை ஏன்னா ஒரு சினிமா கலைஞர் அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு சிலை வைப்பாங்க ஒரு சினிமா கலைஞர் சிலை வைக்கிறதுக்கு சாதாரண

இப்போ அதோடய செயலாளர் பாபு இருக்கார் இப்போ இந்த நாங்கள் எல்லோரும் பாலச்சந்திர ரசிகர்னால் யார் அவங்க பொண்ணாக இருக்கலாம் ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர் கந்தசாமி சார் பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமா பாலச்சந்திர ரசிகர் கரெக்டாக சார் ஸோ நாங்கள்லாம் நான் டேரக்டர் வசந்தே கிடையாதுன்னா பாலச்சந்தரோட ஃபேன் ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும் அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும் மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும் அது வந்து இப்போ எந்த டேரக்டர் நீங்கள் சொன்னாலும் மகேந்திரன் சார்லேருந்து பாலுமேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்னேன் ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்திர அவர்கள் தான் அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசு கிட்ட கேட்க போகிறோம் கேட்க போகிறத இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் பாரதராஜா சார் அவர்கள் தலைமையில் என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பதினாறு வயது நிலையில் ஃபர்ஸ்ட் காப்பி ஆகும் போது இங்கே இருக்கிற தேனாம்பட்டை இளம்மின் காலனியில் வந்து பார்க்கும்போது முத அண்ணன் கூட நாங்கள் தான் நான் தான் கூட இருந்தேன் அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போலாம் மனோஜெல்லாம் குட்டி பையன் அதுக்கப்புறம் அவர் கூட இருந்த எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பூர் ரோஜாக்களில் கமலோடைய ஃப்ளாஷ்பேக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு அப்போ அக்கா வேணான்னாங்க காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன் அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டைரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சு ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணு தெரியாது ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை போ எனக்கு ரொம்ப பெருமை இயக்குநர் சிகரம் படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சுருக்காரு உனக்காக எழுதின சீனுன்னு அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டர் கொடுத்தார் அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்னு ஒன்னு அடிச்சு உடைச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாறில் அணைச்சு யார்கிட்டயும் போய் சொல்லாதுன்னு சொன்னார் இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சேன் என்ன கூட நடிக்க கூப்பிட்டுருக்காருடா கண்டிப்பா பாரதி ராஜா சார் வந்து பால் பாலச்சந்தர் டாசிடெண்டா இருக்கும்போதே கூப்பிட்டுருக்காரு இல்லை நிறைய பேர் பாலச்சந்தர் சார் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க நாங்களாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்கள நடிக்க வச்சவரு கேபி சாரும் அண்ணனும் தான் ஆமா ஏழாஞ்சி

சாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க கண்டிப்பாக அது வந்து ஒரு எல்லாருக்கும் கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார் மேடம் எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமாக அது வரணும் பாலச்சந்திர அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும் பாலச்சந்திரன் அவ்வளோதான் என்னடா என்ன எல்லாம் பாலச்சந்திரிக்கு பிள்ளைகள் மாதிரி நாண்டா சின்ன ரசிச்சு பிள்ளைகள் மாதிரி இருப்பாங்க வீட்டுக்கு போய் கையை கட்டினு அவருக்கு என்ன பண்ணுங்க நம்மள்டில் அப்போயெல்லாம் இஷ்டமாக வருவாங்க பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு வாப்பாட்டு நாங்கள் பாலச்சந்திரன் போய் பாருங்க அவர் வீட்டுக்கு முன்னாடி நிற்பா எனக்கு பைய வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு வேலைக்கு ஒருத்தாசம் போது பயப்படுவாங்க அதெல்லாம் அந்த சிலையின் பக்கத்தில் இந்த சதுக்கத்துக்கான போர்டையும் நாங்கள் வைக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை அதையும் நிறைவேற்றுமாறு நாங்கள் கூடிய சீக்கிரம் கேட்டுக்கொள்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் வந்து என்னுடைய குருநாதர் சரணோட குருநாதர் எங்கள் குருநாதர் கே பாலச்சந்தர் அவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாள் இதை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா மாத்தி இருக்கிறது அவர்கிட்ட வந்து பல வருடங்கள் வந்து ஒளிப்பதிவு துறையில் உதவியாளராக வேலை பார்த்த இந்த பாபு இவர் தான் வந்து பாலச்சந்தர் ரசிகர் சங்கத்தினுடைய செயலாளர் ராஜேஷ் நடிகர் ராஜேஷ் அவர்கள் தலைவராக இருக்கார் அவருக்கு வந்து தமிழ்நாடே ரசிகர்கள் தான் நம்ம ஒவ்வொருத்தரும் அவருடைய ரசிகர்கள் தான் எனக்கு சரணுக்கெல்லாம் கிடச்ச அதிர்ஷ்டம் அவர்கிட்ட நாங்கள் அஸ்டண்ட்டாகவும் வேலை பார்த்தோம் இந்த நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் இந்த ஆளுவர்பேட்டை அந்த டிராஃபிக் இடத்துக்கு வந்து பாலச்சந்தர் சதுக்கம் அப்படின்னு ஒரு பேர் கே பாலச்சந்தர் சதுக்கம் அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கிற தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் பிரியாவுக்கும் எம்எல்ஏ திரு வேலு அவர்களுக்கும் பூச்சி முருகன் அவர்களுக்கும் பாலச்சந்தருடைய ரசிகராக நாங்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இது ஒரு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அந்த இடத்துல அவரோட சிலையை நிறுவனுங்கிறதும் எங்களுடைய விருப்பம் அதுக்கான முயற்சிகளையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த ஆளுர்பட்டை சதுக்கத்திலேயே ஒரு பாலச்சந்திர அவருடைய சிலை வருவது அவ்வளோ முக்கியம் ஏன்னா அது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் பல ஜெனரேஷன்ஸ்க்கு பல டேரக்டர்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் பாரதி ராஜா சார்லேருந்து மணிரத்னம் சார்லேருந்து அத்தனை பேரும் நாங்கள் டேரக்டர் ஆகிறதுக்கே பாலச்சந்திர தான் காரணம்னு சொன்ன கமலஹாசன் அவர்களையும் ரஜினிகாந்த் அவர்களையும் உருவாக்கிய பாலச்சந்திரவர்களுடைய சிலை அந்த ஆளுர்பட்டை சதுக்கத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நாங்கள் எல்லாரும் அவருடைய ரசிகர்களாக விரும்புகிறோம் கலைஞர் அவர்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த நட்புங்கிறது ஊர் அறிந்தது இந்த தமிழ்நாடு அறிந்தது அதே மாதிரி அவ்வளவு ஒரு பிரமாதமான ஒரு நட்பு முதல்வர் அவர்களுக்கும் கேபி சாரோட உண்டு ஸோ விரைவில் அவருடைய சிலை அந்த இடத்தில் வரும் அதற்குமான மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் அடுத்த ஆண்டுக்குள் உங்களோடு பகிர்வோம் என்கிற நம்பிக்கையில் இப்போது இந்த நடந்த விஷயங்களுக்கு என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிறேன் முதற்கண் என்னுடைய அமைக்க ஏற்கனவே நன்றியை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மேயர் அவர்களுக்கும் மற்றும் பூச்சி முருகன் அவர்களுக்கும் எம்எல்ஏ திரு வேலு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்ன பேசணுமோ அது எல்லாமே வசந்த் சார் பேசிட்டாங்க புஷ்பா மேடம் பேசிட்டாங்க எனக்கு ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா காவேரி மருத்துவமனையில் தான் வந்து இயக்குனர் சிகரம் அவரது ஆத்மா பிரிந்தது அந்த இடத்துக்கு எதிரிலேயே இந்த சதுக்கம் வர்றதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான விஷயமாக நான் வந்து பார்க்குறேன் அனைவருக்கும் நன்றி கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு கலைஞர் தோன்றலையும் சொல்லலாம் சொல்லுங்க சார் இப்போ பாலசந்தர் சார் பெருமை செய்வதில் அவருக்கு ஒரு இது மாதிரி பண்ணுறாங்க இவங்க எப்போ சார் செய்யும் அது வந்து முழுக்க முழுக்க தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான் சேரும் இவங்க வந்து ஒரு அசோசியன் மூலியமாக இவங்க வசந்த் சாரு பாபு அப்புறம் நம்ம நடிகர் ராஜேஷ் சார் எல்லாம் வந்து சிஎம்ஐ பார்க்கணுன்னாங்க சிஎம்ஐ பார்த்தாங்க அதில் அந்த அப்ளிகேஷன்ஸில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கமல் உடைய மனுக்கள்லாம் அதில் இருந்தது பரிந்துரை அவங்கெல்லாம் எழுதி கேட்டிருந்தாங்க அவருக்கு இருந்த இடத்துல ஒரு நினைவு பேர் வைக்கணும் அப்படின்னு அதே மாதிரி ஒரு ஜூவை இஷ்யூ பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு ஆறு மாசம் முன்னாடி வச்சிருப்பாங்க அப்ரூவ் ஆகிறது ஏற்கனவே திருப்பி இப்போ ஜியோவாக அந்த இஷ்யூவாக இருக்கு திருப்பி இந்த ஜியோவை இவங்க அசோசியன் மூலியமாக போய் கார்ப்பரேஷன் கமிஷனரை பார்த்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க போட்ட பிறகு அதில் என்ன இருக்கு